பேராற்றலும் பேரறிவும் கொண்ட இந்த பிரபஞ்சத்தை வணங்கி உங்களையும் வணங்கி வாழ்த்தி மகிழ்கின்ற அடியேன் ஜோதிடர் வெற்றி பாலன், திருவள்ளூர்லிருந்து. இன்னைக்கு நம்ம மனிதர்களுக்கும் இயற்கைக்கும் உள்ள தொடர்புல பார்ப்போம். இயற்கைன்னா என்ன? நம்ம வந்து பார்க்குற நம்மளை சுற்றி இருக்கிற இயற்கை காட்சிகள் சொல்லுவோம். அதாவது மரம், செடிகள், பறவைகள், ஆறுகள், நதிகள், மலைகள், இவையெல்லாம் இயற்கை சார்ந்த விஷயங்கள், இயற்கை காட்சிகள் என்று நம்ம அதை பார்த்து ரசிப்போம். இந்த மாதிரி இயற்கை சார்ந்து வாழ்வியெல்லாம் வாழக்கூடிய மக்கள்லாம் உண்டு. செயற்கை என்பது நம்ம வீடு கட்டுறோம், இதெல்லாம் செயற்கை தான். ஆனா இயற்கை என்பது இயற்கையாக இயங்கக்கூடியது. அந்த இயற்கையும் மனிதர்களுக்கும் எப்படி தொடர்பு? இப்போ மனிதன் என்பது யாருன்னா அவரும் ஒரு இயற்கை தான். மனிதன் வந்து இந்த பூமியில் அதிகபட்ச உச்சக்கட்ட அறிவாற்றல் கொண்ட ஒரு இயற்கை, இயற்கையினுடைய உச்சகட்டம் தான் மனிதன். ஆரம்ப நிலை வந்து இறைவன் சொல்லலாம், அதனுடைய கடைசி வந்து உச்சகட்டம் வந்து மனிதன் தான். அந்த மனிதன் இறைவனை உணர்வதற்கு இயற்கை உள்ளார்ந்து சென்றால்தான் இறைவனை நம்ம உணர முடியும். அப்ப இயற்கையோட நம்ம ஒன்றி வாழ்ந்தால் நிச்சயமாக இறைவனை உணரக்கூடிய வாய்ப்புகள்லாம் உண்டு. இப்ப இந்த மனிதருக்கும் இயற்கைக்கும் ஜோதிடத்துக்கும் எப்படி சம்பந்தம் வருதுன்னா, இயற்கை சார்ந்த சிலர் வந்து பாருங்க, மலை பிரதேசத்துல வாழ்வாங்க. சிலருக்கு அந்த ஆறுகள், கடல்கள், நீர்நிலைகள் சார்ந்த இடத்துங்கள்ல வாழ்வாங்க. சிலர்கள் தன்னுடைய தொழில் வளர்ச்சிக்காக தன் இருக்கிற இடத்தை விட்டு இன்னொரு நாட்டுக்கு போய் வேலை செய்வாங்க. அப்போ இந்த இயற்கை சார்ந்த வாழ்வியல் முறையிலையும் சிலருக்கு யோக பலனை கொடுக்கும், அதே சில பேருக்கு அவயோக பலனையும் கொடுக்கும். இப்போ ஒரு நீர் தத்துவம் அது இயற்கை சார்ந்த விஷயம்தான். இப்போ ஒரு மனிதன் இயற்கை சார்ந்த விஷயமாக அவருக்கு வந்து இயற்கையாக அவருடைய ஜாதக கட்டத்துல நீர் சம்பந்த விஷயங்கள் அவருக்கு யோகங்களை கொடுக்க கொடுத்து வச்சுங்களேன், அவர் வந்து அந்த நீர்நிலைகள் பக்கமே போக மாட்டார். அது அது கிட்ட போனா இவருக்கு அதிர்ஷ்டம், அது கிட்ட போனா இவருக்கு வந்து நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். அந்த வாரத்துல அந்த மாதத்துல நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் பாசிட்டிவா நடக்கும். அப்ப முதல்ல அவர் ஜாதகத்தை பார்த்தா தான் அவருக்கு நீர் நீரா, நிலமா, நெருப்பா, காற்றான்னு கண்டுபிடிக்க முடியும். அப்போ அந்த சம்பந்தப்பட்ட விஷயங்களை இவர் போய் பயன்படுத்தணும். நிலம், நீர், காற்று, இது நான்கு வரும். இப்போ ஒருத்தர் காற்று தத்துவம் தேவை, ஒருத்தர் காற்று வந்து காற்று மூலியமாக அவருக்கு வந்து அதிர்ஷ்ட பலன் இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நான் ஃபேன் காத்துக்கு முன்னாடி உட்காந்து அவர் அதிர்ஷ்ட பலன் வருமான்றதுலாம் அப்படி இல்லை. அவரு வந்து காற்று சம்பந்தப்பட்ட விஷயங்கள், விமானம், விமானத்தின் மூலியமாக ஒரு தடவை போயிட்டு வந்தாருன்னா அவருக்கு யோகங்கள் அதிகமாக ஆகும். அடுத்து விமானத்தில் போறவங்கலாம் பாருங்க, நிறைய ஒரு யோக பலன் அனுபவிப்பாங்க. அதே போல நீர்நிலைகள் அவங்களுக்கு யோகம்னா நீர்நிலைகள் சம்பந்தப்பட்ட ஒரு அருவியில போய் குளிக்கிறது, ஒரு நீர்நிலைகள்ல இருந்து அந்த தண்ணி எடுத்து குடிக்கிறது, இயற்கையோட இயற்கையாக. நம்ம இந்த செயற்கையாக ஆர்வ ஃபில்டர் வச்சிருக்கோம், ஆனால் இயற்கையோட அருவியில் வரக்கூடிய வாட்டரை வாங்கி சாப்பிட்றது, இதெல்லாம் அவருக்கு வந்து பாசிட்டிவ் எனர்ஜி. ஒரு நெருப்பு தத்துவம் அவருக்கு நல்லா இருக்கிறதுனா நெருப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நெருப்பு சம்பந்தப்பட்ட இடங்களை போய் பார்ப்பது. நெருப்பு தத்துவன்றது முழுக்க முழுக்க வந்து நம்ம வந்து சிவன் அதை தான் குறிக்கும். அப்போ சிவஸ்தலங்கள், நெருப்பு சம்பந்த விஷயங்கள் போய் பார்க்கறது. இல்லைன்னா டெய்லி சூரியனை நமஸ்காரம் பண்றது, சூரியனை வந்து நம்ம பார்ப்பது. இந்த மாதிரி ஒவ்வொரு தத்துவத்துக்கும் நமக்கு அதெல்லாம் சாத்தியம் உண்டு. இது ஜோதிட ரீதியாக உங்க ஜாதகத்தை பார்த்து தான் சொல்லணும். அதனால இதெல்லாம் நீங்க பார்த்துக்கங்க, தெரிஞ்சுக்கங்க. இன்றைய தலைப்பாக இயற்கைக்கும் மனிதனுக்கும் உள்ள தொடர்பு, அதன் மூலியமாக தான் இன்றைய தலைப்பு உங்களுக்கு கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம். இன்னும் நிறைய தலைப்புகள்லாம் வந்துகிட்டு இருக்கு. அதனால இதை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் உங்களுடைய உறவினர்களுக்கும் இதை பகிர்ந்துக்குங்க, அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.